ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன ரெசல்யூஷன் எடுக்கலாம்? பேசாமல் ஜிம்முக்கு போய் ஜாயின் பண்ணலாமா? வேணாம், வருஷா வருஷம் ஜிம் ஃபீஸ் கட்டி கட்டி அந்த ஜிம்காரன் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மூணு பிரான்ச் ஓப்பன் பண்ணதான் மிச்சம். இந்த வாட்டி நம்ம ஏமாந்துடக்கூடாது. ம் ஒருவேளை குடியை விட்டா உருப்பிட்டுருவோமோ? ம் இல்லை, குடிச்சா செத்துருவேனா இல்லைன்னு எனக்கு தெரில. ஆனால் குடிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக செத்துருவேன். அதனால அதுவும் வேண்டாம். வேற ஏதாவது வாழ்க்கைக்கு உருப்படுற மாதிரி ஒன்று பண்ணணும். ம் பொண்டாட்டி பேச்ச கேட்க கூடாது.
சக்தி, இங்க வாயேன்.
ஒரு ரெசல்யூஷன் நிம்மதியாக எடுக்க விட்றாளா?
சக்தி,
இதோ வரம்மா. ஆ,
டிஃபனுக்கு உப்புமா பண்ணலான் இருக்கேன். கடைக்கு போய் ரவை மட்டும் வாங்கிட்டு வரியா?
ஏன் வருஷத்தோட முத நாளே கொலை பண்ணி ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ஒரு நிமிஷம், என்ன சொன்ன?
பின்னென்ன, நியூ இயரு ஏதாவது வெரைட்டியாக சமைச்சு போட்டேன்னா நானும் நல்லா இருப்பேன்ல.
ம், வெரைட்டி வெரைட்டியா சமைச்சு போட நான் என்ன ஹோட்டல்ல வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்?
நான் அப்படி சொல்லலாமா?
ஆ, வேற எப்படி?
அம்மா தாயே, தெரியாமல் கேட்டேன், காலையிலே ஆரம்பிச்சிடாத. அப்புறம் இந்த வருஷம் ஃபுல்லாக இப்படியே தான் போகும்.
நியூ இயர் எதுவுமா சண்டே ஸ்டார்ட் பண்ணிட்டல, இனி இந்த வருஷம் ஃபுல்லா விளங்குன மாதிரி தான்.
ம் காலம் கலிகாலமாக இருக்குது. நான் பேச வேண்டியெல்லாம் நீ சொல்லிகிட்டு இருக்க. ஷபா. பூஜா, பேசாமல் ஒன்று பண்ணுவோமா?
என்ன?
பூஜா, இன்னைக்கு ஒரு நாள் சண்டை போடாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துருப்போமா?
ம், அப்படி இருந்தா
வருஷத்தோட முத நாள் புருஷனும் பொண்டாட்டி சண்டை போடாமல் இருந்தா அந்த வருஷம் ஃபுல்லாக அவங்க சண்டை போட மாட்டாங்கன்றது பூமணத்து பிச்சாத்தா கோயில் ஐதீகம். இன்னைக்கு ஒரு நாள் நான் சொல்றதை நீ கேட்பியாமா, நீ சொல்றதை நான் கேட்பனாமா? டீல்?
சரி, ஓகே, இருந்து தான் பாப்போம். டீல்.
பாவி பயலே, போன் இடுறா.
மச்சான் சொல்லு மச்சான்.
டேய் டேய், எங்கடா இருக்க? ஏன்டா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற?
மச்சான் பர்ச்சேஸுக்கு போயிருந்தேன்டா. அப்புறம் இது இல்லாம நைட்டு ஓடிடுமா?
ஆ அப்பாடா, நான் கூட நீ ஃபோன் எடுக்கலன்னு ஒன்று உனக்கு என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்டா. ஆமாம், என் பிராண்டு தானே வாங்கியிருக்க.
எல்லாம் வாங்கியாச்சு வாங்கியாச்சு. இதோ பாரு, எப்பவும் போல உன் பொண்டாட்டிகிட்ட சண்டை போடுற மாதிரி போட்டு வந்துரு. இன்னைக்கு ஜமாயிச்சிடலாம்.
ஆ, அது வேற இருக்குல்ல, என்ன பண்ண போறேன்னே தெரில.
ஆ
விடு, பார்த்துக்கலாம்.
ஓகே மச்சான், ஓகே மச்சான், ஓகே மச்சான், ஓகே.
என்ன சொல்லி இங்கிருந்து ஓடலாம்?